ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராமகிருஷ்ண ஹரி. பகவானுடைய நாமா சொல்லும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஒரு ஒரு யுகத்திலையும் யாகம், ஹோமம், தியானம், தவம் அப்படின்னு பண்ணும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்கிறதோ, இந்த கலியுகத்தில் பகவான் நாமா சொன்னால் அந்த பலன் கிடைக்கிறது. அந்த நாமா எப்படி சொல்லணும்? அவனுடைய ஸ்மரணத்தோட, ஹரியோட ஸ்மரணத்தோட சொல்லணும்னு மாவுலி ஞானேஸ்வர் சொல்கிறார். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுருஷம் மேகவர்ணம் சுபாங்கம். அப்படி சொல்லும்போது ஒரு 2 செகண்ட் அவனை நினச்சிட்டு சொல்லு, அவனோட ஸ்மரணத்தோடு சொல்லு, ஹரியோட ஸ்மரணத்தோடு நீ சொல்லு அப்படிங்கிற. இதில் வந்து ஒரு சூக்ஷமம் இருக்குது. என்னென்னா, மகான்கள் எல்லாமே அம்மா மாதிரி சொன்னேன் இல்லையா, அவ்வளோ கருணை. அம்மா என்ன பண்ணுவா, குழந்தைக்கு சாதம் ஊட்டும்போது அழகாக கிண்ணத்தில் நல்லா குழைய குழைய சாதம், நெய்யை ஊற்றி ரசம் ஊற்றி பருப்பு போட்டு அழகாக ஊட்ட வருவா. குழந்தை 2 வாய் வாங்கிக்கும். அப்புறம் எப்படி எப்படின்னு விளையாட ஆரம்பிக்கும். நம்மள மாதிரி தான் 2 ஸ்லோகம் சொல்லுவோம். அப்புறம் எந்த மாமி வரா, என்ன புடவை கட்டியிருக்கா, என்ன நகை போட்டிருக்கா, மைண்டு மாறுறது இல்லையா, அந்த மாதிரி குழந்தை மாறிடும். பிடிச்ச சாப்பாடு கூட சாப்பிடாது. உடனே அம்மா என்ன பண்ணுவா, கொஞ்சி செல்லம் இல்லாடி தங்கம் சாப்பிட்றே, அம்மாக்காக ஒரு வாய் சாப்பிட்றி செல்லம், உனக்கு சாக்கி வாங்கி தரேன்ட செல்லம் அப்படின்னு கொஞ்சி கொடுப்பா. அதையும் கேட்கல அப்படின்னா பிடிவாதம் பிடிக்கிறதுனா இந்த பார் பூச்சாண்டி வருவான், அவனை பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு மிரட்டுவான். ஆனால் அம்மாவோட நோக்கம் என்ன, அந்த கிண்ண சாதத்தை குழந்தைக்கு ஊட்டணும். அந்த மாதிரி அந்த ஆனந்தத்தை கொடுக்குறான் இல்லையா, அவனோட ஸ்மரணத்தோடு நம்ம அதை சொல்லும்போது ஒரு ஆனந்தம் நமக்கு கிடைக்கிறது பாருங்கோ, அந்த பரமானந்தம் கிடைக்கிறது இல்லையா. அப்படி கிடைக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வனமாலி கதீஷாங்கி சங்கி சக்ரி ச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ விரக்ஷது அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அவனுடைய ஸ்மரணத்தோடையே சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அவனுக்கு தெரியும், மனுஷாலோட புத்தி தெரியும். ஒரு சுவையை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பணத்தோட ஆசையை ஒருத்தனுக்கு புத்தியில் கொடுத்துட்டோம் அப்படின்னா பணம் பணம் பணம்னு சம்பாதிக்கிறதுக்கு அலைவான். ஒரு சாப்பாட்டோட சுவையை நம்ம கொடுத்துட்டோம்னா எதை பார்த்தாலும் சாப்பிடணும், எப்போ பாரு சாப்பிடணுன்ற ஒரு புத்தி வரும். அந்த மாதிரி ஒரு ஆனந்தத்தை, ஒரு பேரானந்தத்தை நமக்கு கொடுத்த உடனே அந்த சுவை வந்து நமக்கு கேட்கும். அப்போ என்ன பண்ணுவோம், ஃபுல் பாராயணமும் அவனோட ஸ்மரணத்தோடு சொல்கிறோம். மாவுலி ஞானேஸ்வர் சில பேரை வையரா. ஏன் வையரா அப்படின்னா, ஒரு குரூப் இருக்கா, அவள் என்ன பண்ணுவா தெரியுமா, எனக்கு டைமே இல்லை, எது கெடுத்தாலும் டைம் கிடையாது, நாம வெறும் அவனுடைய நாமாவை வந்து சொல்லணும், அதுக்கு டைம் கிடையாது. ஒரு 5 நிமிஷம் நல்லா சுட சுட ஃபில்டர் காஃபி டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு அப்படியே டிவி நியூஸை கேட்டுட்டு குடிப்பாள், அதுக்கு டைம் இருக்கும். அதே மாதிரி நல்லா குளிக்கிறதுக்கு போயிட்டு நல்லா சுடு தண்ணி ஹீட்டரை போட்டு அந்த சுடு தண்ணி வந்து விளாவி குளிப்பாள், அப்போ அவளுக்கு டைம் இருக்கும். ஆனால் நம்ம பகவானை நினைக்கிறதுக்கு அவனுக்கு டைமே இருக்காது அப்படின்வா.
அவன் எப்பேற்பட்டவன், எவ்வளோ அழகாக நம்ம சாப்பிட்றோமே சாப்பாடு, அந்த சாப்பாட்டை வந்து ஒரு சமையல்காரன் இருக்கான் நமக்குள்ள. அந்த ஃபேட்டெல்லாம் ஒரு சைடு, கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாம் ஒரு சைடு, ப்ரோட்டீன்லாம் ஒரு சைடு, எல்லாம் அடுத்த நாள் சக்கையாக வெளியில் வரும். 2 நாள் வரலன்னா தெரியும் என்ன தவிப்பு தவிப்போம் அப்படின்னு. யார் பண்ணுறா? நம்ம பகவான் சிஸ்டம் கொடுத்துருக்கான் உனக்கு. உனக்கு கால் வலியா, தலைவலியா, வயிற்ற வலியா, ஒரே வழிதான், மாத்திரையை வாயில் போட்டுக்கிறோம், ஒரே வழிதான். ஆனால் அந்த மாத்திரை தலைவலியை குணமாக்குறது, வயிறு வலியா அந்த வயிறு வலியை குணமாக்குறது. அந்த சிஸ்டத்தை எவன் கொண்டு வந்தான்? டாக்டர் கொடுத்தானா ஃபில்டர் வச்சு? நம்ம பகவான். அப்போ நம்ம பகவானை நினைக்கிறதுக்கு அவனுக்கு டைம் இல்லையாம். அவளை வந்து வையறான் மௌலி ஞானேஸ்வர். அப்போது இந்த ஆனந்தத்தோட, இந்த பேரானந்தத்தோடு நீ பகவான் நாமாவை சொல்லும்போது உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஹரிமுகேமனா ஹரிமுகேமனா புண்ணியாச்சி கணனா கோணகரி. அவனுடைய நாமாவை சொல்லும்போது புண்ணியம் கிடைக்குமா. எவ்வளோ புண்ணியம், கணக்கில் அடங்காத புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறா. அது மட்டும்தானா? இல்லை, நம்ம பாபம் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய பாபம் அதெல்லாம் அப்படியே பொசுங்கி போயிடுமா. எப்போ பொசுங்குமா? அந்த க்ஷணத்தில் பொசுங்கும் அப்படின்னு சொல்கிறா. நம்ம பாபம் எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படியே நம்ம சென்னையில் அப்படியே வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மலை மாதிரி இருக்கும். என்னடா இவ்வளோ பெரிய சிட்டியில் ஒரு மலை, அந்த மலை என்னென்னா குப்பை, எல்லா குப்பையும் அந்த பிளாஸ்டிக் அது இதுன்னு போட்டு மலை மாதிரி குவிச்சு வச்சுருப்பா. அந்த மாதிரி தான் நம்ம பண்ண பாவம் அப்படின்னா அப்படியே குவிஞ்சு கிடக்கும். அந்த பாவமெல்லாம் அவனுடைய நாமாவை சொல்லும்போது அந்த க்ஷணம் பொசுங்கும் அப்படின்னு சொல்லி மாவுலி ஞானேஸ்வர் ஹரிப்பாட்டில் வந்து சொல்கிறான். ஸோ நாமாவுடைய மகிமை. நாளையிலிருந்து சின்ன சின்ன கதைகள். பகவான் எவ்வளோ கருணையானவன், நீ நாமாவை எப்படி சொன்னாலும் அவன் ஏற்றுப்பான் அப்படின்றதுக்கெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் பார்ப்போம். ராமகிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே.